வணக்கம் live Chennai dot com viewers. நமது சென்னையில் பிறந்தநாள் கொண்டாடுவதற்கு ஏற்ற டாப் டென் இடங்களை பற்றி இந்த வீடியோவில் முழுவதுமாக காண்போம். பத்தாவதாக சென்னை அன்னலட்சுமி ரெஸ்டாரண்ட். இந்த ரெஸ்டாரண்டில் பிறந்தநாள் விழாக்களை கொண்டாட சிறந்த வசதிகள் உள்ளன. முக்கியமாக அவர்கள் தனிப்பட்ட நிகழ்வுகளுக்காக சிறப்பு இடங்களையும் சேவைகளையும் வழங்குகிறார்கள். இந்த உணவகம் அதன் பாரம்பரியமான, அமைதியான மற்றும் நேர்த்தியான உள் அலங்காரத்திற்காக பெயர் பெற்றது. இது குடும்பத்துடன் அமர்ந்து சாப்பிடவும் சிறிய கொண்டாட்டங்களுக்கும் மிகவும் பொருத்தமான ஒரு சூழலை வழங்குகிறது. சுவையான சைவ உணவு. அன்னலட்சுமி உணவகம் உயர்தரமான மற்றும் சுவையான தென்னிந்திய சைவ உணவுகளுக்கு புகழ் பெற்றது. அவர்களின் விருந்து மற்றும் பிற சிறப்பு உணவுகள் பெரும்பாலும் பாராட்டப்படுகின்றன. அடுத்ததாக விருந்து அரங்கம். பெரிய குழுக்களாக வரும் விருந்தினர்களுக்காக அல்லது பிறந்தநாள் விழா போன்ற தனிப்பட்ட நிகழ்ச்சிகளுக்காக அவர்களிடம் சுயம்வர ஹால் போன்ற தனிப்பட்ட விருந்து அரங்குகள் உள்ளன. இந்த இடத்தில் நீங்கள் உங்கள் கொண்டாட்டத்தை மிகவும் தனிப்பட்ட முறையில் நடத்தி கொள்ளலாம். மேலும் இங்குள்ள ஊழியர்களின் சேவை மிகவும் சிறப்பாகவும் விருந்தோம்பல் பண்புடனும் இருப்பதாக வாடிக்கையாளர்கள் மதிப்புரைகள் தெரிவிக்கின்றனர். கொண்டாட்டங்களுக்கான சிறப்பு ஏற்பாடுகளை செய்ய அவர்களும் உதவுவார்கள். கவனத்தில் கொள்ள வேண்டியவை: பிறந்தநாள் கொண்டாட்டங்களுக்கென தனிப்பட்ட அலங்காரங்கள் அல்லது கேக் போன்ற சேவைகளை அவர்கள் வழங்குகிறார்களா என்பதை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு முன்கூட்டியே கேட்டு தெரிந்து கொள்வது மிகவும் நல்லது. ஒன்பதாவதாக Fortune Select Grand. Chennai G S T சாலையில் அமைந்துள்ள இந்த ஹோட்டல் பிறந்தநாள் கொண்டாட்டங்கள் மற்றும் பிற நிகழ்ச்சிகளை நடத்துவதற்கு பல சிறப்பு வசதிகளை கொண்டுள்ளது. இங்குள்ள முக்கிய வசதிகள்: முதலாவதாக விருந்து அரங்குகள். பல்வேறு அளவுகளில் இங்கு விருந்து அரங்குகள் உள்ளன. சிறிய பிறந்தநாள் பார்ட்டி முதல் பெரிய கொண்டாட்டங்கள் வரை நடத்துவதற்கு ஏற்ற இடங்கள் இருக்கின்றன. கிராண்ட் பால்ரூம். இது இவர்களின் பெரிய அரங்குகளில் ஒன்றாகும். இதில் சுமார் நானூறு விருந்தினர்கள் வரை தங்கலாம். அடுத்ததாக சம்மிட் ஹால்ஸ். இதில் சிறிய மற்றும் நடுத்தர அளவிலான கூட்டங்களுக்கு, அதாவது சுமார் நூறு பேர் வரை தங்கக்கூடிய ஏற்ற அரங்குகள் இருக்கின்றன. மேலும் திறந்தவெளி மற்றும் ரூஃப்டாப் வசதிகளும் இருக்கின்றன. சுமார் இருநூறு பேர் வரை கூடும் வகையிலான திறந்தவெளி இடங்களும் இருக்கின்றன. இந்த இடமானது பிறந்த நாள் கொண்டாட்டங்களுக்கான ஒரு அருமையான தேர்வாக இருக்கும். இவர்களின் உணவு மற்றும் சேவைகள். இவர்கள் உயர்தரமான சைவ மற்றும் அசைவ உணவு வகைகளை வழங்குகிறார்கள். ஒரு தட்டிற்கு கட்டணம் வசூலிக்கும் முறை பொதுவாக பின்பற்றப்படுகிறது. சைவ உணவிற்கு தோராயமாக ரூபாய் ஆயிரம், அசைவ உணவிற்கு தோராயமாக ஆயிரத்து நானூறு என தொடங்கலாம். நிகழ்ச்சிகளுக்கு தேவையான அலங்காரங்கள், மியூசிக் டிஜே மற்றும் நடனமாடக்கூடிய தளம் போன்ற வசதிகளையும் ஏற்பாடு செய்ய இங்கு அதற்கும் குழுக்கள் இருக்கின்றன. எட்டாவதாக தி ரெயின்ட்ரீ ஹோட்டல். இவர்களுக்கு அண்ணா சாலை மற்றும் செயின்ட் மேரிஸ் ரோட்டில் கிளைகள் உள்ளன. இவர்களின் ரூஃப்டாப் உணவகங்கள் நகரின் அழகான இரவு நேர காட்சியுடன் டின்னர் சாப்பிடவும் மிகவும் புகழ்பெற்றது. மேலும் ரொமான்டிக் பிறந்தநாள் டின்னர் மற்றும் அமைதியான ரூஃப்டாப் பார்ட்டியும் இங்கு கொண்டாடுவதற்கு ஏற்ற இடமாக இருக்கின்றன. ஏழாவதாக ரேடிசன் ப்ளூ ஹோட்டல் சென்னை எழும்பூர். இதன் சிறப்பம்சங்கள்: நகரின் மையத்தில் அமைந்துள்ளது. இந்த ஹோட்டலில் ரூஃப்டாப் பாரான போலோ ப்ளூ நண்பர்களுடன் கொண்டாடுவதற்கு ஒரு சிறந்த இடமாக இருக்கின்றன. மேலும் சிறிய பார்ட்டிகளுக்கான அரங்குகளும் இங்கு இருக்கின்றன. மேலும் காக்டெய்ல்ஸ் பார்ட்டிகள், ரூஃப்டாப் கொண்டாட்டங்களுக்கு இந்த ஹோட்டலானது மிகவும் புகழ்பெற்றது. ஆறாவதாக தி வெஸ்டின் சென்னை வேளச்சேரி. இங்குள்ள சிறப்பு வசதிகள் நவீன வடிவமைப்பு மற்றும் வேளச்சேரி பகுதியில் அமைந்திருப்பதால் இது ஒரு முக்கிய இடமாக பார்க்கப்படுகிறது. இவர்களின் ரூஃப்டாப் வசதிகள் பார்ட்டிகளுக்கு ஒரு சிறந்த தேர்வாகும். இவர்களது பஃபே விருந்தும் மிகவும் பிரபலமாக இருக்கின்றன. ஐந்தாவதாக கிரவுண்ட் பிளாசா சென்னை அடையார். இங்குள்ள சிறப்பு வசதிகள் இதுவும் ஒரு பாரம்பரியமிக்க ஹோட்டலாகும். இவர்களின் ஆன் the rocks என்ற ரூஃப்டாப் உணவகம் ஒரு அருமையான சூழலை தருகிறது. மேலும் புகழ்பெற்ற டாக்ஸின் உணவகத்தில் தென்னிந்திய சுவையுடன் கொண்டாடலாம். மேலும் ரூஃப்டாப் டின்னர் பாரம்பரிய உணவுடன் கூடிய கொண்டாட்டங்களுக்கு இது ஒரு ஏற்ற இடமாகும். நான்காவதாக பார்க் ஹயாத். இங்குள்ள சிறப்பு வசதிகள் நவீன மற்றும் ஸ்டைலான உட்புற வடிவமைப்புகளை கொண்டுள்ளது. இவர்களின் த ஃப்ளையிங் எலிஃபேண்ட் என்ற பல அடுக்கு உணவகம் பல தனித்துவமான மற்றும் கலகலப்பான பார்ட்டி அனுபவத்தை தருகின்றன. மேலும் நண்பர்களுடன் ஸ்டைலான பார்ட்டி, காக்டெய்ல்ஸ் டின்னர் சாப்பிடுபவர்களுக்கு இது ஒரு ஏற்ற இடமாக இருக்கிறது. மூன்றாவதாக ஐடிசி கிராண்ட் சோழா. இங்குள்ள சிறப்பு வசதிகள் ஒரு அரண்மனை போன்ற பிரம்மாண்டமான கட்டிடக்கலையை கொண்டுள்ளது. இங்கு ராஜேந்திரா ஹால் போன்ற மிகப்பெரிய விருந்து அரங்குகள் முதல் பல்வேறு வகையான தனித்துவமான உணவகங்கள் வரை பல தேர்வுகள் இருக்கின்றன. மேலும் பெரிய அளவிலான பிறந்தநாள் விழாக்கள், தீம் பார்ட்டிகள் கொண்டாடுபவர்களுக்கு இது ஒரு ஏற்ற இடமாக இருக்கும். இரண்டாவதாக தாஜ் கோரமண்டல். இங்குள்ள சிறப்பு வசதிகள் சென்னையின் பழமையான மற்றும் கம்பீரமான ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் ஆகும். இவர்களின் சிறப்பான சேவை மற்றும் சவுத்தர்ன் ஸ்பைசி போன்ற புகழ்பெற்ற உணவகங்களில் தனிப்பட்ட முறையில் கொண்டாட சிறப்பு ஏற்பாடுகளை செய்யலாம். மேலும் குடும்பத்துடன் கொண்டாடும் மதிப்புமிக்க டின்னர்கள் மற்றும் பாரம்பரியமான கொண்டாட்டங்களுக்கு இது ஒரு ஏற்ற இடமாகும். அடுத்ததாக முதலாவது இடத்தில் உள்ள இடம் தி லீலா பேலஸ். இங்குள்ள சிறப்பு வசதிகள் ஆடம்பரமான கொண்டாட்டங்களுக்கு இதுவே டாப் சாய்ஸ். வங்காள விரிகுடாவின் அழகிய கடல் காட்சியை வழங்கும் அரங்குகள் இங்கு இருக்கின்றன. மேலும் பல்வேறு வகையான உணவகங்கள் இங்கு இருக்கின்றன. இது பிறந்தநாள் கொண்டாட்டத்தை மிகவும் சிறப்பானதாக மாற்றுகிறது. மேலும் பிரம்மாண்டமான பார்ட்டிகள் மற்றும் நேர்த்தியான டின்னருக்கு இது ஒரு ஏற்ற இடமாக இருக்கிறது.
நாம இந்த வீடியோவில் பார்த்த இடங்களில் நீங்கள் எந்த இடத்திற்கு சென்றுள்ளீர்கள் என்பதை இந்த வீடியோ கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் பல சென்னையை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மறக்காம நம்ம லைவ் சென்னை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. மீண்டும் ஒரு அற்புதமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி.